இயேசுவுக்கு எதுக்கு சுத்திகரிப்பு? இயேசு கடவுள் தானே, அவருக்கு எதுக்கு சட்டம், எதுக்கு சடங்கு? ஆனா லூக்கா சுவிசேஷம் அவங்க மோசேயின் சட்டப்படி எல்லாத்தையும் செஞ்சாங்கன்னு அழுத்தமா சொல்லுது. அதுவும் முக்கியமா சுத்திகரிப்பு சடங்கு. யூத முறைப்படி குழந்தை பிறந்தா எருசலேம் ஆலயத்துக்கு போய் பலி செலுத்தணும். பணக்காரங்க ஆடு கொடுப்பாங்க, ஏழைங்க புறா கொடுப்பாங்க. யோசேப்பு ஏழைங்கிறதுனால 2 புறாக்களை கொண்டு வந்தார். கலாத்தியர் 4:4 சொல்லுது, காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தன் குமாரனை தேவன் அனுப்பினார். அதாவது சட்டத்தை உடைக்க அவர் வரல, மனுஷன் உடைச்ச சட்டத்தை மனுஷனா வாழ்ந்து நிறைவேற்ற வந்தார். இயேசு நான் ஸ்பெஷல், எனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லல, சாதாரண மனுஷனா வரிசையில நின்றார். கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ் தான் அன்பின் அடையாளம். நம்ம பல நேரங்கள்ல வசதிக்கேத்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு கடவுள் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இயேசுவோட வாழ்க்கை, இயேசுவோட வழி தாழ்மையின் வழி, கீழ்ப்படிதலின் வழி. அந்த வழிதான் சிலுவை வரைக்கும் அவரை கொண்டு போச்சு. கடவுளுக்கு கீழ்ப்படிவது பாரம் இல்லை, அதுதான் ஆசீர்வாதம். இயேசுவை போல நாமும் நடப்போம்.